வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 2.75 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த வாசல், ஒரு 1200 சதுரடி இடம். அந்த இடம் மொத்தமாக ரோட்டோட சேர்த்து இது வந்துங்க ஒரு 38க்கு 24ன்ற ஒரு அளவீடில் வந்து உள்கட்டமானம் அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 916 சதுரடி வருதுங்க உள்கட்டுமானம். இது வந்து ஒரு 53 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்கங்க. நெகோசியபிள்ங்க, விலை பேசிக்கலாம், குறைச்சி பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24 அடி ரோடு வருதுங்க. இந்த மாதிரி நல்லா இருக்குது. வீடு ஸ்பேசியஸாக இருக்குது, கார் பார்க்கிங்கோடு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீட்டை போய் பார்த்துருவோம், சரிங்களா? நல்லா இருக்குங்க. கார் பார்க்கிங், இந்த டோரு இதெல்லாம் பாருங்களேன், நல்லா அமைச்சிருக்காங்க. இந்த லைட்டிங்ஸ் எல்லாமே ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க. தாராளமாக வந்து ஒரு பெரிய காரை நிப்பாட்டிக்கலாம். இந்த மாதிரி இருக்குங்க. தெரியுதா? பார்த்தீங்களா? இப்படி வருதுங்க. ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். மேலெல்லாம் எல்இடிங்க. அந்த லைட்டிங்ஸ் பூரா எல்இடி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி போர் வந்துடுது. தண்ணி இந்த ஏரியா சொல்லவே வேணாம். இந்த வலது பக்கத்தில் இந்த தெரியுது பார்த்தீங்களா, ஜென்ரல் டாய்லெட்டு. விருந்தினர் யார் வந்தாலும் கூச்சப்படாமல் பயன்படுத்திக்கலாம். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்டர்ஃபுல்லாக கிரானைட்டில் அருமையாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அருமையாக திண்ணை, இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா திண்ணை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இன்வெர்ட்ரு வச்சுக்கலாம், அதுக்காக இந்த அமைப்பு கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்களா? இதில் உட்காந்துக்கலாம். நல்லா அழகாக கிரானைட் போட்டு கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்களா? இப்படி இருக்குங்க. இந்த டோர் பாருங்களேன், தேக்கு டோரு. அழகாக வந்து சூரியனுடைய அந்த டிசைனை வந்து அதில் போட்டிருக்காங்க. அதை அருமையாக பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? தெரியுதா? இதில் பாருங்களேன், இது சேஃப்டி டோருங்க. தெரியுதா? இந்த மாதிரி வருது. ஜென்ரலாக வந்து தேக்கு டோரு டைரெக்டாக இருக்கும், அது எல்லா வீட்லேயும் பார்த்துருப்போம். இது பாருங்கள், வருதா? இந்த மாதிரி சேஃப்டி கேட்டு ஒன்று வந்துடுது. அதுக்குள்ளே வந்து வழக்கமாக நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த டோரை நம்ம பார்க்குறோம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. டோர் நல்லா இருக்குது, அருமையாக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ஹால்லாம் பாருங்கள், பெரிய ஹாலுங்க. இந்த ஹால் பாருங்களேன், 10க்கு 18ங்க, 180 சதுரடிங்க. அந்த மேலே போட்டிருக்க எல்இடியினுடைய வெளிச்சம் வந்து பார்த்திங்கன்னா டைலில் பட்டு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிறத நீங்கள் பார்க்குறீங்க. தெரியுதா? இப்போ அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பெரிய ஹாலு, 180 சதுரடிங்க. பார்த்தீங்களா? ஃபுல்லாக எல்இடி நல்லா அருமையாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பால் சீலிங் ஒர்க்கிங் நல்லா இருக்குது. சூப்பராக நல்லா அற்புதமாக இருக்குது. பாருங்கள், இது 2 BHK வீடுங்க. வடக்கு பார்த்த வாசல்ன்றதுனால கிழக்கு பார்த்து பூஜா ரூமு நல்லா இருக்குது. உள்ளேயே லைட் எரியிற மாதிரி நல்லா அமைச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வருது. அப்படியே இது ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. இது வந்து ஒரு 80 சதுரடி, 10க்கு 8ங்க, 80 சதுரடி வரக்கூடிய பெட்ரூம் அது இருக்குது. அதாவது கபோர்டு செட்டு உள்கூட்ட சேர்த்துட்டோம்னா 100 சதுரடி வந்துடும். அது சேர்க்காம 80 சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமாக இது இருக்குது. மேலே எல்லாமே நல்லா பால் சீலிங் நல்லா பண்ணியிருக்காங்க. பால் சீலிங்கில் டைரெக்டாகவே வந்து காங்கிரீட்லேயே உங்களுக்கு LED connection கொடுத்துருக்குறாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி வந்துடுது. நம்ம வீடியோ எடுக்கிறது தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்லா இருக்குது. இந்த பீரோ கபோர்டு பூரா பாருங்கள், நல்ல பெரிய செல்ஃபுங்க. மேலே லாஃப்ட் கபோர்டும் பெருசாக இருக்குது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டு எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ இது பெரிய பெட்ரூம் அது இருக்குது. இது வந்து 10க்கு 12ங்க, ஒரு 120 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமு. அதாவது கபோர்டை சேர்க்காம, கபோர்டை சேர்த்தோம்னா கூடிரும். கபோர்டை சேர்த்தோம்னா 140 வரைக்கும் வந்துடும். இப்படி வருது. அங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே நேர்த்தியாக அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. லாஃப்ட் கபோர்டு, பீரோ கபோர்டு எல்லாம் அழகாக இருக்குது. நல்ல வேலைப்பாடு பாருங்கள். அதுக்குள்ளேயே உங்களுக்கு சேஃப்டி லாக்கர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? இப்படி வருதுங்க. இது இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. ஸ்பேசியஸாக இருக்குது. நல்ல செல்ஃபெல்லாம் பெரிய செல்ஃபுங்க. நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம் வந்துடுது. இதுலேயும் வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து வாட்டர் ஹீட்டர் போடுறதுக்கு ப்ளக் பாயிண்ட்லாம் இருக்குது. பார்த்தீங்களா? இப்படி வருதுங்க. வீடு நல்லாயிருக்கு.
அதே மாதிரி இப்போ கிச்சனை பார்த்துருவோம். பாருங்கள், இந்த எல்இடி பூராமே செவுத்துலேயும் பதிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? மேலே பால் சீலிங்லங்க எல்லாமே வந்து நேராக சீலிங்கில் வந்து வால்பட்டி பார்த்து அதிலே வந்து சீலிங்லேயே வந்து டைரெக்டாக அந்த இது நம்ம சென்ட்ரிங் போடுறோம்ல, அதுலேயே வந்து அவங்க நேரடியாக இது பதிச்சிருக்காங்க எல்இடி ஒர்க்கு. இது வந்து பால் சீலிங் ஒர்க்கு கிடையாது, எல்இடி நேரடியாகவே பதிச்சிட்டாங்க, சீலிங்லேயே ஏற்றிட்டாங்க. பாருங்கள் கிச்சன் பாருங்கள். இது வந்து ஒரு 80 சதுரடி வரக்கூடிய கிச்சனுங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. Kitchen cupboard, toughen glass work எல்லாம் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. நல்லாயிருக்கு, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. மேலே லாஃப்ட் கபோர்டு எல்லாம் நல்லா இருக்குது. பாருங்கள், ப்ளக் பாயிண்ட் இந்த மாதிரி வந்து மிக்சி இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் நேர்த்தியாக இருக்குது. எல்லாமே மாடுலர் கிச்சன் தாங்க, அந்த மாதிரி அழகாகவே இருக்குது. இது ஓடிஎஸ் ஏரியாங்க. இதில் வந்து நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அதுக்கு அந்த டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பவர் சப்ளை தான் இருக்குது. மேலே வந்து ஃபைபர் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வெளிச்சம் உள்ளே வரும், காற்று வரும், மழை நீர் உள்ளே வராது. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க. மாடியில் போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி நல்லா அகலமாகவே இருக்குது. மேலே தட்டோடு வச்சுருக்காங்க. ஒரு 1000 லிட்டரு கெப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. பாருங்கள், ஓடிஎஸ் ஏரியா ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க. நல்ல காற்றோட்டத்துக்காக. பூரா பாருங்கள், வீடுகள் நிறைஞ்ச பகுதிங்க. ஃபுல்லாக வீடுகள் தான். ஏரியாவில் தண்ணி நல்லாயிருக்கும் பாருங்கள். சரிங்களா? வீடு அருமையான வீடாக இருக்குது. இருக்கக்கூடிய லொக்கேஷனும் நல்லா இருக்குது. நிறையா வீடுகள் நிறைஞ்ச பகுதியாகவும் இருக்குது. சேஃப்டியான இடமாவும் இருக்குது. இதில் வந்து இந்த துணி காய போடுற அந்த ஆங்கிலு, அதே மாதிரி பாருங்கள் லேம்ப்பு எல்லாமே வந்துடுது. சரிங்களா? மேலும் இந்த வீடு பற்றின தகவல்களுக்கு நம்மளுடைய வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும். சரிங்களா? பாருங்கள், இந்த வீடை நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.